ஏன் நசரேயனே, நீ எங்கள் தெய்வீக மதத்தை மாற்றியமைப்பவன்? என் அதிகாரத்தை அளிக்கும் நீசன் நீதானா? <laughs> நானே மெசியா, நானே தேவகுமாரன் என்று சொல்லிக்கொண்டு எத்தனை காலம் தான் எங்களை ஏமாற்றுவாய்? உன் ஜாதகம் என் கையில் இருக்கிறது. விரைவில் என்னை புரிந்து கொள்வாய். யாரெங்கே? நம்ம சங்கத்தாரை அழைத்து வா.
நம் பிதாக்களின் தேவன் நம் பெரிய குருவை ஆசீர்வதிப்பாராக.
உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மகிமை மகிமை பொருந்திய குருவர்களே, சங்கத்தார்களே, இந்த நள்ளிரவில் ஒரு முக்கியமான காரியத்தை பற்றி முடிவு செய்யவே இங்கு கூடியிருக்கிறோம். நமது இஸ்ரேல் மக்களுக்கும் இப்பரிசுத்த நகருக்கும் இப்புனித தேவாலயத்துக்கும், ஏன் இந்த யூதேய நாட்டிற்கும் பெரும் கேடும் அவமானம் உண்டாக்கியிருக்கிறார் இந்த நசரேயனாகிய இயேசு. இத்தீங்கை அவன் நிறுத்தாவிடில் நமக்கு பெரும் ஆபத்தை உண்டாக்குவான். ஆகையால் உங்கள் கருத்து என்ன?
மகிமை பொருந்திய குருக்களே, அந்த நசரேயனாகிய இயேசு என்னென்ன செய்தான் என்பதை அப்பப்ப தங்களிடம் எடுத்து கூறியுள்ளோம். அவன் ஒட்டலோகம் போனபோது ஓசன்னா ஓசன்னா என்று போட்ட கூச்சல் இன்னும் என் காதல கேட்டுக்கிட்டே இருக்கு.
அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுகிறான். வரிவேதத்தை அபத்தம் என்கிறான். வரிவேதத்தை அபத்தம் என்கிறான்.
மோயிசன் சட்டத்திட்டங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து பேசுகிறான். நம் பிதாக்களுடைய பத்து கற்பனைகளை ஏளனம் பண்ணுகிறான்.
ஓய்வு நாளை தேவையில்லை என்கிறான். பரிசேயர்களாகிய நம்மை கண்டால் எரிஞ்சு விழுகிறான். போரிடம் வரடம்லாம் நம்மளை திட்டியே பேசி வருகிறான்.
குருக்களே, அவருடைய போதனைகளையும் சட்டங்களையும் நானே நேரில் கேட்டேன். அவருடைய கற்பனைகள் ஒருபோதும் விரிவடையுமே தவிர ஒளியவே ஒளியாது.
நிக்கதேமுவே, நீர் அவன் பக்கம் சார்ந்தவன் என்பதை நாம் அறிவோம். உமது பெரிய உத்தியோகத்திற்கு இப்படி பேசுவது அழகல்ல.
லாசரை உயிர் பெறச் செய்ததிலிருந்து யூத மக்கள் அநேகர் பேர் அவன் பின்னால் செல்கிறார்கள். இது இப்படியே நீடித்தால் உலக மக்கள் ஒரு நாள் அனைவரும் அவன் பின் செல்வார்கள் என்பது உறுதி.
இவன் தேச விரோதிகளோடும் ஆயக்காரர்களோடும் பாவிகளோடும் சமபந்தியாக வந்து சாப்பிடுகிறான். இவன் எப்படி மெசியாவாக இருக்க முடியும்?
ஆம், அவர் மெஸ்ஸியாதான். ஏழைகளையும் பாவிகளையும் நேசிப்பது உண்மையான அன்பு என்கின்றார். அதில் தவறு ஒன்றும் இல்லையே.
அரிமத்தியா யோசேப்புவே, திடமாய் அறிந்து கொள்ளும். சங்கத்தின் பொதுவாக எடுக்கும் தீர்மானத்திற்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும்.
இவனை மெசியா என்று நம்புவதற்கு எல்லளவும் ஆதாரம் இல்லை. இவன் தன்னைத்தானே இஸ்ரவேல் ராஜா என்று விளம்பரம் செய்கிறார். இதனால் நாட்டில் பெரும் குழப்பமும் ரோமையருக்குள் வீண் கலகமும் உண்டாகும். இஸ்ரேல் மக்களுக்கும் தேவனுடைய ஆலயத்துக்கும் கேடுதான். இனி பொறுக்க முடியாது. இந்த குழப்பக்காரனை உடனே ஒழித்து கட்ட வேண்டும். உங்களுக்கு தோன்றுவதை சொல்லுங்கள். இது உங்கள் எல்லாருக்கும் சம்மதம் தானே? அப்படியானால் உங்களுக்கு தோன்றுவதை சொல்லுங்கள்.
மகிமை தங்கிய சகோதரர்களே, உங்களுடைய ஒற்றுமையான தீர்மானத்தை காணும் போது என் உள்ளத்தில் ஆறுதலும் புதிய நம்பிக்கையும் தோன்றுகிறது. அந்த கலிலேயருடைய மகிமை எங்கும் விளங்க விளங்க தப்பறையான போதகம் பெருக பெருக என் உள்ளத்தில் சொல்லவண்ணா துக்கம் நிரம்புகிறது. என் விருத்தாப்பிய நாளில் நம்முடைய பரிசுத்த வேத சட்டம் அழிந்து ஒளிவதை காணவோ இவ்வளவு காலம் ஜீவித்தேன். இருந்தாலும் நான் அவநம்பிக்கை கொள்ள மாட்டேன். நம் பிதா பிதாக்களின் தேவன் இன்னும் நம்மோடு இருக்கிறார். எனது ஜனத்தின் மூப்பர் பிதா பிதாக்கள் இவ்வளவு ஒற்றுமையும் ஊக்கமும் காண்பித்தால் அனைத்தும் வெற்றியாய் முடியும். சகோதரர்களே, திடமாயிருங்கள். இஸ்ராயலின் ஜனங்களை மீட்போம். இஸ்ராயலின் தேவன் என்றும் நம்மோடு இருப்பார்.
கணம் தாங்கிய சகோதரரே, உங்களுடைய ஒற்றுமை மெச்சத்தகுந்தது. நாம் தீர்க்க ஆலோசித்து அந்த குழப்பக்காரனை உடனே ஒழித்து கட்ட வழி செய்ய வேண்டும். உங்களுக்கு தோன்றுவதை சொல்லுங்கள்.
தாமதிக்கலாகாது என்பது மெய்யே, பகிரங்கமாக பிடிக்கலாகாது என்பதும் மெய்யே. ஆனால் ரகசியமாக வேலை செய்யலாமே. அவன் இரவு நேரம் தங்குமிடம் அறிந்தால் அவனை பாய்ந்து பிடித்து நமது கைதாக்கிக் கொள்ளலாமே.
இந்த வேலையை முடிக்கும்படி நமது மகா சங்கம் தகுந்த வெகுமானம் அளிக்க சம்மதித்தால் அந்த நரியை வலைக்குள் சிக்க வைக்க நானி என்று பலர் வருவர்.
இங்கு கூடியிருக்கும் பிதாக்களே, உங்களுக்கு சம்மதம் என்றால் அந்த கலிலேயில் இருக்கும் இடத்தை அறிவிக்கும் ஆளுக்கு மகா சங்கத்தின் பேரில் தகுந்த சன்மானம் அளிப்போம். இது உங்கள் எல்லோருக்கும் சம்மதம் தானே?
அனைவருக்கும் சம்மதம்.
இது அநீதி. இதில் சிறிதும் எனக்கு விருப்பமில்லை.
எனக்கும் இதில் சம்மதமில்லை.
இந்த பிரிவினையை நாங்கள் விரும்பவில்லை. ஏனெனில் இத்தகைய செயலுக்கு உடந்தையாக இருப்பது பெரும் பாவம். இதிலிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம்.
இந்த இருவரை பற்றி நமக்கு கவலை இல்லை. மற்றவர்களுடைய ஒற்றுமையே உயர்வானது. நம் பிதாக்களின் தேவன் நம்மை கைவிட மாட்டார். நம் மீது கருணை கண்ணோக்கி அம்மனிதன் நம்மை விட்டு மக்களை அகற்றிவிடக்கூடும் என்ற அச்சம் இனி நமக்கு தேவையில்லை. நாம் தைரியமாக இருப்போம். ஆபிரகாம் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
எங்கள் பெரிய குருவை தேவன் ஆசீர்வதிப்பாராக.
எங்கள் பெரிய குருவை தேவன் ஆசீர்வதிப்பாராக.